Virudhunagar மாவட்டம் வெப்பங்கோட்டை யூனியன் சங்கரக்கோட்டை வடக்கு கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்தவர் சங்கரப்பா. வயது 77. இவரும் இவர் மனைவியும் மட்டும் உள்ளனர். வாழ்க்கையை நடத்த கூலி வேலைக்கு போகின்றார். 2 வருடங்களுக்கு முன்பாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலைக்கு சென்றார். 35 நாட்கள் வேலை செய்த பிறகு அவருக்கு கொடுக்க வேண்டிய கூலியை கொடுக்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருந்தனர். எழுத படிக்க தெரியாதவர் என்பதால் ஏமாற்றி இருக்கின்றார்கள். தகவல் அறியும் சட்டத்தின்படி தகவல் கேட்டார். பதில் ஒன்றும் வரவில்லை. உடனே ஆணையாருக்கு மேல்முறையீடு செய்தார். கிடப்பில் போட்டனர். எல்லாவித ஆதாரங்களுடன் மீண்டும் ஒரு கடிதம் ஆணையருக்கு எழுதினார். இந்த முறை ஆணையர் சங்கரப்பாவையும் அதிகாரிகளையும் விசாரணைக்கு ஏற்பாடு செய்தார். சங்கரப்பா அடுக்கடுக்கா ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே போனார். அதிகாரிகளால் ஒன்றையும் காட்ட முடியவில்லை. ஆணையர் விசாரணைக்கு பிறகு சங்கரப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய 35 நாள் கூலியையும் அபராதமாக 25,000 வழங்கச் சொல்லி ஆணையிட்டார். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு சங்கரப்பா பலன் பெற்றார். ஒரு ஏழை அரசின் வேலையை செய்து கூலியை பெற இவ்வளவு போராட வேண்டியுள்ளதே, அலையும் நேரத்தில் வேலைக்கு செல்ல முடியாதே, அந்த நாட்களுக்கு கூலி கிடைக்காதே, அதுவும் ஒரு வகையில் இழப்புதானே. இது போன்ற அலுவலர்களின் செயல் அவரையோ அவர் குடும்பத்தையோ இறைவன் தண்டிக்க மாட்டாரா? மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.